இல்லை வர்றவங்க எல்லாரும் ஒரு லைக்காவது போட்டுட்டு போங்க. அப்படியே லைக் போட்டு சேட் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு அப்படியே லைவ்ல வாங்க. Hi friends, good evening. Good evening. லஞ்செல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் போட்டு சேட் பண்ணுங்கப்பா. கடவுளே. Hi, hello, good evening. லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்கப்பா. ஒரு லைக் போடுங்க எல்லாரும். வரவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே சேட் பண்ணுங்க. Hi friends, good evening. இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க. Okay friends, hi hi hi, hello, good evening.
உங்க பேர்லாம் வாசிக்கிறதுக்கே எங்களுக்கு தெரியல. Thank you like போட்டவங்களுக்கு. Hi friends, good evening. லைவ்ல இருக்கீங்களா? இருந்தா சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.